சொல்லுங்க, அந்த வாஞ்சை படிக்கிறேன் கேளுங்க. பத்தொன்பது, வாஞ்சை நிறைவேறும் போது ஆத்துமாவுக்கு இனிதாயிருக்கும். அடுத்த குறிப்பு சொல்ல விரும்புகிறேன். அப்படிப்பட்டவர்களுக்கு, அந்த வாஞ்சை உள்ளவர்களுக்கு தேவன் ஏராளமான கிருபைகளை தருவார். விசுவாசித்தால் ஆமேன்னு சொல்லுங்க. ஏராளமான கிருபைகளை தருவார். கவனிங்க, அதில் முன்னால் போட்டிருக்கிறேன். தி அதாவது கர்த்தருடைய கிருபைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த விருப்பம் இருக்கணும். ஆண்டவரே எனக்கு இன்னும் கிருபை தாங்க, இன்னும் எனக்கு கிருபை தாங்க. வயதானாலும், அது முதிர் வயதானாலும் முடியவே முடியல, அந்த விரும்புங்க. கர்த்தர் வாஞ்சைகளை அந்த நிருப்பை நிறைவேற்றுவார். அடுத்த வசனம் வார்த்தை போட்டிருக்கிறேன். அந்த கிருபைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். யோசிங்களேன், நான் அடிக்கடி நான் நினைக்கிறது உண்டு. ஆரம்ப நாட்களிலே தியோடர் வில்லியம்ஸ், மதி மதிப்புக்குரிய pastor Theodore Williams, doctor Sam Kamalesan, pastor Henry Joseph, இவங்க பிரசங்கம் கேட்கும்போது நினைப்பேன், ஏன் நம்ம அது மாதிரி பேசக்கூடாது? அது மாதிரி பேச முடியலன்னா கூட அதுக்கு இணையாக கொஞ்சம் நேரம் பேசலாம். கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அந்த விரும்புங்க, எனக்கு அந்த கிருபை தாங்க. எனக்கு கிருபை இல்லை, எனக்கு பேசும் கிருபை இல்லை, என்னுடைய அப்பா அம்மா எனக்கு பைபிள் கற்றுக் கொடுக்கல. ஆனால் இறையர் கல்லூரியிலே ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் ஆசிரியராய் பணியாற்றியிருக்கிறேன். நான் சொல்ல வந்த கருத்து என்னவென்றால், விரும்புங்கள், தேவன் கிருபைகளை தருவார். படிப்பு தேவையில்லை, உலக ஞானம் தேவையில்லை, பல்கலைக்கழக பட்டங்கள் தேவையில்லை. ஆனால் விரும்புங்கள், தேவன் கிருபைகளை தருவார். என்னை சந்தித்த ஒரு கதாபாத்திரம் என்னை தொட்டது மோகன் சி அவர்கள். கடந்த வாரத்தில் தமிழக முதல்வரை சந்தித்தார். தமிழக முதல்வரை ஒரு கேஷுவல், ஒரு ஒரு சாதாரண ஒரு ஷர்ட்டு, சாதாரண ஒரு பேண்ட்டு, ஒரு கோட்டோ ஒரு சூட்டோ இல்லை. அவர் முதல்வரை சந்திக்கிறார். அதே ஒரு மஞ்சள் ஷர்ட்டும் ஒரு சாதாரண பேண்ட்டோட அவர் சந்திக்கிறார். யோசித்து பாருங்களேன், இன்றைக்கி ஒருத்தரை பார்க்கணுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கிறோம், கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிறோம். ஆனால் அவர் அப் யாரா எப்படி இருக்கிறாரோ, அது எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும், அது எவ்வளோ பெரிய பணக்கார திருமணமாக இருந்தாலும் அவர் அப்படியே தான் கருதுகிறார். ஏன் தெரியுமா? அவருடைய வாஞ்சை இது அல்ல, அவருடைய வாஞ்சை அவர். எந்தன் வாஞ்சை உயர் சீயோன். நிறைய பேருக்கு அந்த வாஞ்சையே இல்லை. பரலோகத்தை குறித்த வாஞ்சை, சபை குறித்த வாஞ்சை, ஊழியனை குறித்த வாஞ்சை, ஊழியத்தை குறித்த வாஞ்சையே இல்லை. கடந்த வாரத்தில் சொன்னேன், இந்த பதரும் கனி, பதரும் கோதுமை மணிகளும், மணி மேல் நோக்கி இருக்கும், பதர் கீழ் நோக்கி இருக்கும். பதர் அந்த அர்த்தம் தெரியுமா? அவங்களோட எண்ணங்கள்லாம் உலகம்தான். இருபத்தி நாலு மணி நேரமும் உலகம், உலகம், உலகம். சாப்பிட்றது, தூங்கிறது, ட்ரெஸ் பண்ணுறது எல்லாம் உலகம். ஆனால் கனி மேல் நோக்கி இருக்கும், பதர் கீழ் நோக்கி இருக்கும். இன்னும் மக்களுக்கு எண்ணமெல்லாம் மேல் நோக்கி இருக்கிற மக்கள் கொஞ்சம் பேர் தான். நீங்கள் விரும்புங்கள். அடுத்த வார்த்தை போட்டிருக்கிறேன்.